அத்தியாயம் ஐம்பத்தொன்று பரிணாம வளர்ச்சி ஒன்று. Long Hao Chen எர்ஃபயர் பல்லியின் பரிணாம வளர்ச்சியை உன்னிப்பாக கவனித்தான். அவன் வலது கை இறுக்கமாக ஒரு முஷ்டியை பிடித்துக் கொண்டிருந்தது. அவனது இரத்தம் தொடர்ந்து வடிந்தாலும் அவன் மிகவும் ஸ்திரமாக தோன்றினான். எர்ஃபயர் பல்லியின் உடலில் தங்க நிற ஒளிவட்டங்கள் படலமாய் படிந்து அதிலிருந்து வெள்ளை புகை வெளிப்பட்டது. அதன் முதுகில் இருந்த காயங்கள் காணாமல் போயின. எர்ஃபயர் பல்லியின் இருண்ட சக்தி புனித ஆற்றலால் தாக்கப்பட்டு அது வேதனையில் துடித்தது. அவர்களுக்குள் ஒரு சமமான ஒப்பந்தம் இல்லையென்றால் லாங் ஹாவோ சென்னின் ஒளியின் வாரிசு உடல்நிலையிலிருந்து வெளிப்படும் அதிகப்படியான புனித ஆற்றல் ஏற்கனவே அதை அழித்திருக்கும். எர்ஃபயர் பல்லியின் முகத்தில் நரம்புகள் புடைத்தன. அதன் வாயிலிருந்து இரத்தம் தொடர்ந்து வடிந்தது. அது அதன் நான்கு நகங்களும் தரையில் ஆழமாக பதிந்திருந்தன. அது லாங் ஹாவோ சென்னை நோக்கி தலையை உயர்த்தியது. மனிதனும் மிருகமும் ஒருவரையொருவர் மற்றும் பாசத்துடன் பார்த்தனர். ஆம், அவர்களின் கண்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரையொருவர் பார்க்கும் பாசத்தால் நிறைந்திருந்தன. அவனது இரத்தம் தொடர்ந்து வடிந்ததால் லாங் ஹாவோ சென்னின் முகம் மேலும் மேலும் வெளிறியது. அவன் பலவீனமடைந்து வருவதற்கான அறிகுறிகள் தெரிந்தன. அவன் ஏற்கனவே ஆயிரம் ஆன்மீக ஆற்றல் மட்டத்திற்கு மேல் இருந்தாலும் அவன் இறுதியில் மனிதன்தான். ஒரு மனிதன் தனது இரத்தத்தில் மூன்றில் ஒரு பங்கை இழந்தால் இறந்துவிடுவான். அவன் இரத்தம் வடியும் வேகத்தை பார்த்தால் இந்த வகையான மரணம் விரைவில் நிகழலாம். நிமிடம் நிமிடமாக, நொடி நொடியாக நேரம் ஓடியது. ஏ ஹுவா மற்றும் மாற்றுத்திறனாளி பெரியவர் இருவரும் இந்த நேரத்தில் மிகவும் பதட்டமாக இருந்தனர். புனித மலையின் பாதுகாவலரான மாற்றுத்திறனாளி பெரியவர் வயதானவர். இந்த வகையான சூழ்நிலையை அவர் முதல் முறையாக பார்க்கவில்லை. இது வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக தெரிந்தது. முதல் காட்சியில் எர்ஃபயர் பல்லி புனித இரத்த ஞானஸ்நானத்தை தாங்க முடியாமல் இறந்துவிடும். இரண்டாவது காட்சியில் புனித இரத்த ஞானஸ்நானம் முடிந்த பிறகு அது ஒரு ஒளிரும் உடலுடன் ஒரு மாயாஜால மிருகமாக மாறி லாங் ஹாவோ சென் தனது இலக்கை அடைவான். மூன்றாவது காட்சியில் எர்ஃபயர் பல்லி வலியை தாங்க முடியாமல் ஞானஸ்நானத்திலிருந்து ஓடிவிடும். இந்த விஷயத்தில் அனைத்து முயற்சிகளும் வீணாகிவிடும். நான்காவது காட்சியில் மாற்றுத்திறனாளி பெரியவரும் ஏ ஹுவாவும் பார்க்க மிகவும் விரும்பாத ஒன்று, லாங் ஹாவோ சென் இரத்த இழப்பு காரணமாக நிலைத்து நிற்க முடியாமல் போவான். அந்த கட்டத்தை அடைந்தால் எர்ஃபயர் பல்லியின் ஞானஸ்நானம் நிறைவடையாது மட்டுமல்லாமல் இரத்த இழப்பு காரணமாக லாங் ஹாவோ சென்னின் உயிருக்கும் ஆபத்து ஏற்படும். லாங் ஹாவோ சென்னின் வலது கை முதலில் நிலையாக இருந்தது, படிப்படியாக மேலும் மேலும் நடுங்கத் தொடங்கியது. அவனது வெண்மையான தோல் ஏற்கனவே வெளிரி போயிருந்தது. அதன் அசல் பளபளப்பும் ஈரப்பதமும் நீண்ட காலத்திற்கு முன்பே மறைந்துவிட்டன. அவனது மணிக்கட்டில் இரத்தம் பாயும் வேகமும் படிப்படியாக குறைந்தது. அவனது உடலுக்கு வெளிப்புற தீங்கு தவிர அவன் அதிக அளவு இரத்தத்தையும் இழந்திருந்தான். இருப்பினும் விசித்திரமான விஷயம் என்னவென்றால் இப்போது எர்ஃபயர் பல்லியின் உடல் நடுங்கவில்லை. அதன் அசல் கருமையான செதில்களில் ஒரு மெல்லிய தங்க பளபளப்பு சிறிது சிறிதாக உருவாகியது.
அழுகிய காயங்கள் வியக்க வைக்கும் வேகத்தில் குணமடைந்தன. தெளிவாக, கடினமான காலங்கள் முடிந்துவிட்டன. அதன் உடல் வியக்க வைக்கும் வேகத்தில் மாறிக்கொண்டிருந்தது. லாங் ஹாவோ சென் மற்றும் இந்த எர்ஃபயர் பல்லியின் உடலில் உள்ள ஒப்பந்த குறியீடுகளில் மிகவும் விசித்திரமான மாற்றங்கள் ஏற்பட்டன. இரண்டும் ஒரே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஊதா தங்க நிறத்தை பெற்றன. இது கடந்த காலத்தில் ஏற்கனவே ஊதா நிறமாக இருந்தது, ஆனால் இந்த மெல்லிய தங்க பளபளப்புடன் முழு குறியீடும் மிகவும் பிரகாசமாக தோன்றியது. ஊதா நிற படலமும் மங்கலானது. அதற்கு பின்னால் வியக்க வைக்கும் சிக்கலான வடிவங்கள் மங்கலாக தெரிந்தன. லாங் ஹாவோ சென்னின் உடல் நடுங்கியது, கிட்டத்தட்ட விழுந்துவிட்டான். நல்லது இல்லை, ஹாவோ சென் நிலைத்திருக்க முடியாது. ஏ ஹுவாவின் இதயம் வேகமாக துடித்தது. அவனால் தன் பக்கத்தில் ஓடுவதை தடுக்க முடியவில்லை. காத்திரு. மாற்றுத்திறனாளி பெரியவர் கையை உயர்த்தி ஏ ஹுவா முன்னேறுவதை தடுத்தார். லாங் ஹாவோ சென் தனது இடது கையை உயர்த்தி எர்ஃபயர் பல்லியின் கழுத்தில் வைத்து தனது உடலை ஆதரித்தான். அவனால் தனக்கு முன்னால் எதையும் தெளிவாக பார்க்க முடியவில்லை. இரத்த இழப்பு அவனுக்கு தலை சுற்றல் உணர்வை கொடுத்தது, அது அவனை எந்த நேரத்திலும் விழச் செய்யலாம். கைவிடாதே, மறுக்காதே. லாங் ஹாவோ சென் பற்களை கடித்து வலியை தாங்கிக் கொண்டு இந்த ஆறு வார்த்தைகளை அமைதியாக நினைவுபடுத்தினான். இந்த எர்ஃபயர் பல்லியுடன் அவன் கணிசமான நேரத்தைச் செலவிடவில்லை என்றாலும் இந்த சமமான ஒப்பந்தத்தின் விளைவுகளை அவன் முதல்முறையாக உணர்ந்தான். ஒரு நெருங்கிய உறவினரைப் போல அதை அறிந்திருந்த உணர்வு, அதை விட்டு பிரிய வேண்டும் என்ற எண்ணத்தை வெறுப்பது, அது அவனது இதயத்தில் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது என்பதை காட்டியது. லாங் ஹாவோ செனுக்கு உடன்பிறப்புகள் இல்லை. இந்த சில வருடங்களாக லீ சின் அவனுக்கு ஒரு அன்பான சகோதரி போல இருந்தாள். ஒரு கணம் முன்பு அத்தகைய ஒரு துயரம் தனக்கு நேர்ந்தால் லீ சின் அதே செய்ய மாட்டாளா என்று அவன் நினைத்ததால் இந்த இறுதி முடிவை எடுத்தான். துணை, துணை என்றால் என்ன? வாழ்விலும் மரணத்திலும் ஒன்றாக இருப்பதுதான் உண்மையான துணை. இந்த நேரத்தில் எர்ஃபயர் பல்லியை மங்கலாக பார்த்த லாங் ஹாவோ சென் அதை அசிங்கமாக நினைக்கவில்லை. இந்த நேரத்தில் லாங் ஹாவோ சென்னின் இரத்தத்தில் மூன்றில் ஒரு பங்கிற்கு மேல் ஏற்கனவே வற்றிவிட்டது. அவனது நிலைமை மிகவும் மோசம் அடைந்தது. மாற்றுத்திறனாளி பெரியவர் ஏ ஹுவாவை தடுத்து நிறுத்தினார், ஆனால் எந்த நேரத்திலும் தலையிடத் தயாராக இருந்தார். லாங் ஹாவோ சென்னின் உயிர் சக்தி மிகவும் குறைந்துவிட்டால் அவர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார். ஹூ! ஒரு உற்சாகமான கர்ஜனை ஒலித்தது. எர்ஃபயர் பல்லியிலிருந்து ஒரு தங்க பளபளப்பு வெளிப்பட்டது. இருள் பண்பு ஒளி முற்றிலும் மறைந்தது, அதனுடன் அதன் தீவிரமும். பெரியவரின் கைகளிலிருந்து ஒரு தங்க ஒளி லாங் ஹாவோ சென்னின் காயமடைந்த மணிக்கட்டை நோக்கிச் சுடப்பட்டது, அதை உடனடியாக குணப்படுத்தியது.
லாங் ஹாவோ சென்னின் உடல் பலவீனமாக உணர்ந்து, அவன் ஏற்கனவே கீழே விழுந்தான். ஆனால் அவன் மயக்கமடையவில்லை, ஏனென்றால் அவன் வெற்றி பெற்றானா இல்லையா என்பதை பார்க்க விரும்பினான். ஒரு ஈரமான நாக்கு மெதுவாக அவனது முகத்தை நக்கியது. ஆரோக்கியம் மற்றும் வீரியத்துடன் நிறைந்த இரண்டு சிவந்த சிறிய கண்கள் இரண்டு பதிக்கப்பட்ட மாணிக்கங்கள் போல இருந்தன. அதன் முதுகில் இருந்த தங்கம் ஊதா நிற ஒப்பந்த குறியீடு மெதுவாக மறைந்தது. எர்ஃபயர் பல்லியின் உடலில் இருந்த காயங்கள் ஏற்கனவே மறைந்துவிட்டன. அதன் செதில்கள் ஒரு கேடயத்தின் வடிவத்தை எடுத்தன. சுற்றிலும் ஒரு தங்க பளபளப்பு வெளிப்பட்டது. ஏ ஹுவா ஒரு பெருமூச்சு விட்டு, லாங் ஹாவோ செனுக்கு சில மருந்துகளை கொடுக்க வேண்டும் என்ற நோக்குடன் ஒரு நடை போட்டார். லாங் ஹாவோ சென் வெற்றி பெற்றான் என்று அவனுக்கு தெரியும், ஆனால் அதற்கு அவன் ஒரு பெரிய விலையை கொடுத்தான். இவ்வளவு இரத்தம் இழந்ததால் அவன் குணமடைய சுமார் ஒரு வருடம் ஆகும். ஹூ. எர்ஃபயர் பல்லி திடீரென ஏ ஹுவாவை நெருங்கி ஒரு ஆழமான கர்ஜனை செய்து அவனது ஆரோக்கியமான சிறிய சிவந்த கண்களால் அவரை பார்த்தது. ஒரு பெரிய ஃபயர்பால் அதன் வாயிலிருந்து வெளிப்பட்டு ஏ ஹுவாவை நேரடியாக தாக்க இலக்கு வைத்தது. ஓம். ஏ ஹுவா அந்தச் செயலை எதிர்பார்க்கவில்லை. ஒரு தெய்வீக ஒளி போர்வை அவனைச் சுற்றி கொண்டது, வரும் ஃபயர் பந்தை தடுக்க இலக்கு வைத்து. இப்போது அவனை நெருங்க வேண்டாம். அவன் ஏதோ செய்ய முயற்சிக்கிறான் என்று தோன்றுகிறது. மாற்றுத்திறனாளி பெரியவர் சத்தமாக கத்தினார். எர்ஃபயர் பல்லியின் சிறிய ஃபயர்பால் ஏ ஹுவாவை நிறுத்தியது. அதன் பார்வை மீண்டும் லாங் ஹாவோ சென்னின் பலவீனமான முகத்தை நோக்கிச் சென்றது. அதன் பிறகு ஒரு ஊதா நிற பிரகாசம் திடீரெனத் தோன்றியது, அதன் முதுகிலிருந்து வெளிப்பட்டு குகையின் உச்சியை நோக்கிச் சென்றது. இந்த ஊதா கதிர் நேராக இலக்கு வைக்கப்பட்டது. அதன் முதுகு திடீரென பிளவுபட்டு பிரகாசமான வடிவங்கள் தோன்றுவது போல இருந்தது. எர்ஃபயர் பல்லி மீண்டும் தலையை உயர்த்தியது. அப்போதுதான் அதன் சிவந்த கண்களில் ஒரு ஊதா நிற பிரகாசம் தோன்றியது. இந்த ஊதா நிற கண்கள் பனிக்கட்டியாகவும் கம்பீரமாகவும் தோன்றின.